டேய் எல்லாரும் இங்க வாங்க. டேய் கொட்டாச்சி வாடா இங்க. டேய் வாழப்பா நீ வாங்க. வாங்கடா, உங்களுக்கு வேற தனியா வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணுமா? டேய் அந்த சுத்தில வந்து கொடு. நீங்க போய் அந்த பர்னிச்சர் எடுத்து வைங்க போங்க. டேய் நில்லுங்கடா, நீங்க ஏன்டா நிக்கிறீங்க, போங்கடா. நீ எங்க போற?
நீங்க தானே பர்னிச்சர் எடுக்க சொன்னீங்க.
ஏன் இது வரைக்கும் உடைச்சல பத்தாதா? பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா. போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணியில புடுங்க போ.
தேவை உள்ள ஆணி தேவையில்லாத ஆணி எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ. டேய் நீங்க எங்க போறீங்க?
ஆணி புடுங்க.
ஆணி போடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா. நீங்க டேய் டேய், உன்னைய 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 என்னடா சொன்னேன் உன்னைய?
நீங்க தானே ஆணியை புடுங்க வேணாம் சொன்னீங்க.
ஆணி புடுங்க வேணாம்னு அவங்கள சொன்னேன், உன்ன சொன்னா போய் புடுங்கு. டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு. ஊர்ல இருக்க கடைசிற பல்ல ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுரா வாங்குறீங்கடா? டேய் வராங்க. டேய் அந்த பெருசா வந்து கொடு, நீ சுரண்டு புடுங்குறியாடா? டேய் தொடடா, கீழே தொடடா, தரைய தொடடா, சாவு அடிக்கிறாங்களே என்னைய. டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். வேமா தொடடா, பரதேசி பரதேசி, கர்ம கர்மம்.